தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி அருகே பாகல்பட்டியை சேர்ந்தவர்தான் ஹரிகிருஷ்ணன், வயது 24. இவர் ஒரு லாரி டிரைவர். இவரது பக்கத்து வீட்டை சேர்ந்தவர்தான் கதிரவன், வயது 22. வேலைக்கு செல்லாமல் ஊர் சுற்றி வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் அதே ஊரை சேர்ந்த 35 வயது பெண்ணுடன் ஹரிகிருஷ்ணனுக்கு பழக்கம் ஏற்பட்டு இருக்கிறது. இது தகாத உறவாக மாறியிருக்கிறது. கணவனை இழந்த அந்த பெண் தனது 2 மகள்களுடன் தனியாக வசித்து வந்திருக்கிறார். இதற்கிடையே அந்த பெண்ணின் 15 வயதான மூத்த மகளுக்கும் கதிரவனுக்கும் காதல் மலர்ந்துள்ளது. இவருடைய காதலுக்கு ஹரிகிருஷ்ணன் கடும் எதிர்ப்பு தெரிவித்தும் இருக்கிறார். கதிரவனுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஆனால் அவர் அதனை பொருட்படுத்தவில்லை. இந்நிலையில்தான் ஹரிகிருஷ்ணன் நேற்று முன்தினம் இரவு மறைந்திருந்து கண்காணித்தும் உள்ளார். நள்ளிரவில் கதிரவன் வீட்டை விட்டு வெளியே சென்றதை கண்டு பின்தொடர்ந்து உள்ளார். நேற்று அதிகாலையில் வழக்கமாக காதலியை சந்திக்கும் இடத்திற்கு சென்று காத்திருந்த போது ஹரிகிருஷ்ணன் வந்து அவரை பிடித்தார். இதில் அவர்களுக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பாக மாறியது. அப்போது கதிரவன் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து ஹரிகிருஷ்ணனின் வயிற்றில் குத்தியுள்ளார். இதில் அவர் படுகாயமடைந்தார். குடல் சரிந்து இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்த நிலையிலும் வயிற்றில் இருந்த கத்தியை பிடுங்கி பதிலுக்கு கதிரவன் கழுத்தில் ஹரிகிருஷ்ணன் வெட்டியுள்ளார். இதில் அவரும் படுகாயமடைந்து சரிந்தார். சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் இருவரையும் மீட்டு தருமபுரி அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு நேற்று பிற்பகல் ஹரிகிருஷ்ணன் பரிதாபமாக உயிரிழந்தார். கழுத்து நரம்பு துண்டான நிலையில் கதிரவன் நீண்ட கவலைக்கிடமாக உள்ள நிலையில் உள்ளார். இது குறித்து தொப்பூர் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறார்கள்.